அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் யாரை,எங்கே காணலாம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: யாரை,எங்கே காணலாம்? செய்த புண்ணிய பாவ பலன்கள் கனவாய் உள்ளதைக் காட்டியும், சஞ்சித எண்ணங்களை கனவில் கற்பனைக் காட்சிகளாய் காட்டியும், சுழுத்தியில் மறைத்தும் சாக்கர சொப்பன சுழுத்தியாய் சுழலும். இதுவே சஞ்சித ஆகாமிய ஊழ் ஆகும். இவர்களே அஞ்ஞானிகள். மெய்ஞ்ஞானிகளுக்கு மாயபோக வாழ்வு இல்லை. ஜீவர்கள் வாழும் மாயபோக வாழ்வே மாயத்திரை. இத்திரை வாழ்வினர் மீளுவது மிகக் கடினமே. இவ்வாழ்வே மாயபோக மரண வாழ்வு. இவ்வாழ்வினரையே நான் சொல்வது போகமாந்தர்க்கு அல்ல, யோக மாந்தர்க்கு என்று திருவருட்பிரகாச வள்ளலார் அறிவித்தார். ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியாது அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் என்ற செய்யுளின் முடிவில் சதாசிவன் அண்டங்கள் எண்ணிறைந்த மற்றைய சத்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழுவேன். இவையாவும் அருள்வெளியில் உரு உரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியில் நடுநின்று மகனே என்று எனையழைத்து அழியாவரம் தந்த மெய்த்தந்தையே தெய்வ நடராஜபதியே என்றமையால் இவையாவும் அருள்வெளியில் உரு உரு சிறு அணுக்களாக என்றமையால் இவையாவும் மாயையின் எல்லைக்கு உட்பட்டதே என அறிவிக்க அறியப் பெறுகின்றோம். திருவருளின் தனித்தன்மையை அறிவிக்க அறிகிறோம். மாயைக்கு அப்பாற்பட்டது என்று. மாயையின் சிறுமையை இதனால் அறிக. மாமாய சித்தியில் தோன்றிய கர்த்தர்களையும் அவர்கள் தோற்றுவித்து ஆளும் ஜீவர்களாய நம்மையும் யாரென்று அறிக. என்னே நம் சிறுமையின் அழிவு. இதுவே பிறப்பும் இறப்பும். சாகாதவரே சன்மார்க்கர். ஐயறிவு பெற்ற ஜீவிகளையும் ஆறறிவு பெற்ற ஜீவர்களையும் உலக அளவில் காணலாம். விபூதி பெற்ற மெய்ஞ்ஞானிகளை சிதம்பர திருச்சிற்றம்பலத்தில் காணலாம். அதைக் கண்ட மாணிக்க வாசகரை திருப்பெருந்துறையில் காணலாம். செஞ்சுடர்ப்பூ பெற்ற சுத்த சன்மார்க்க ஊன்றிய தமிழ் மாமறை தந்த திருவருட்பிரகாசரை சத்திய தருமச்சாலை, சத்திய ஞானசபை, சத்திய சித்திபுரத்தில் காணலாம். கண்டால் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திடலாம். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆகலாம்.
விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.